காலையில் ஒரே ஒரு டம்ளர் மோர் என்னென்ன செய்து பார்த்தீர்களா? இவ்வளவு நாள் தெரியாம போச்சே. பழைய காலங்களில் தினமும் காலையில் ஒரு டம்ளர் மோர் குடிப்பது என்பது இயற்கையான வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைய வேகமான வாழ்க்கையில் அந்த பழக்கங்கள் அனைத்தும் மறந்து போய்விட்டன. பலரும் மோர் என்றாலே மதிய உணவுக்கு பிறகு குடிக்கும் ஒன்று என்றுதான் எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மையில் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும் மோர் தான் உடலுக்கு ஏற்ற வகையில் பனிக்கட்டி போல் வேலை செய்கிறது. வெறும் வயிற்றில் மோர் குடிப்பது குடல்களை சுத்தம் செய்யும் ஒருவித இயற்கை சிகிச்சையாக அமைகிறது. மோர் என்பது புரோபயோட்டிக் பானம், அதாவது செரிமானத்திற்கு உதவும் நன்றான பாக்டீரியாக்களை இதில் அடங்கியுள்ளன. காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் குடித்தால் குடல்களில் உள்ள தீய பாக்டீரியாக்களை தடுக்கிறது, செரிமான திறனை அதிகரிக்கிறது. மேலும் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், இரத்த வெப்பம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் ஆற்றலும் மோருக்குள் உள்ளது. கொழுப்பை எரிக்க உதவுவதால் உடல் எடை குறைப்பவர்களுக்கும் இது ஒரு அற்புத பானமாக இருக்கிறது. சிலர் வெறும் வயிற்றில் மோர் குடித்தால் வயிறு உருக்கும், தும்மல் வரும் என நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது தவறான புரிதல். உணவுக்கு பிறகு குடிக்கும் போதுதான் அந்த வகை பிரச்சனைகள் வரும். வெறும் வயிற்றில் குடிக்கும்போது குடலுக்கு சுறுசுறுப்பு, பசியை தூண்டும் சக்தி போன்ற பல நன்மைகள் ஏற்படுகின்றன. மற்றொரு சுவாரஸ்யம் என்னவென்றால், காலை மோரில் சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு மிளகுத்தூள், கொஞ்சம் இலைக்கறி சேர்த்து குடித்தால் அது ஹெர்பல் டைஜஷன் ட்ரிங்க் போல் வேலை செய்யும். குளிர்காலத்திலும் வெப்பத்தில் மூச்சு திணறலும் வயிறு உஷ்ணம் ஏற்பட்டாலும் இதுவே ஒரு இனிய தீர்வாக அமைகிறது. மோரை தினசரி பழக்கமாக மாற்றினால் பசியை கட்டுப்படுத்தும், அதிக சாப்பிடும் பழக்கம் குறையும், உடலின் ஹார்மோன்கள் சீராக வேலை செய்யும். மேலும் சரும பிரச்சனைகள், மலச்சிக்கல், வாயு சிக்கல் போன்றவை தானாகவே குறைந்துவிடும். பசுமை உணவு என்பது இன்று அனைவரும் பேசும் ஒன்று. அதற்குள் நம் பாட்டிகள் சொன்ன மோர் நம் வீட்டிலேயே இருக்கிறது. மலேசியா, ஜப்பான், கொரியா போன்ற நாடுகளிலும் மோருக்கு சமமான பானங்களை மருத்துவ பானமாகவே பரிந்துரைக்கிறார்கள். ஆனால் நம் நாட்டில் நம் தாய்மார்கள் செய்து கொடுத்த இந்த சிறப்பான மோருக்கு நம் அன்றாட வாழ்க்கையில் இடம் கொடுக்கவே இல்லை என்பதுதான் வருத்தம். இனிமேல் காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் மோர் குடிக்க ஆரம்பித்தாலே ஒரு வாரத்திற்குள் உடல் சோர்வு குறையும், தோளில் பளிச்சென்று ஒரு உற்ற வெளிச்சம் தெரியும். இம்பார்ட்டன்ட்லி மன அழுத்தமும் குறைந்து மனதிற்கு ஓர் அமைதி பிறக்கும். ஒரு சாதாரண பானம் போல தோன்றும் இந்த மோர் உடலுக்கு ஒரு மருத்துவ சக்தி வாய்ந்த எளிய வழி என்பதை உணர துவங்குவீர்கள். இனி காலை சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு ஒரு டம்ளர் மோர் குடிக்கிற பழக்கத்தை ஆரம்பியுங்கள். உங்கள் உடலும் மனமும் பசியும் எடையும் வாந்தியும் அனைத்தும் ஒரு வழியாக நலமாக மாறும். உங்கள் வீட்டில் இருக்கும் சாதாரண பானம்தான் உங்கள் இயற்கை மருத்துவர் என்பதற்கான ஒரு அழகான எடுத்துக்காட்டு இது.